ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி தர்கா அல்குத்துல் அகதாப் சுல்தான் சையது இப்ராஹிம் ஷஹீது ஒலியுல்லா பாதுஷா நாயகம் தர்கா சந்தனக்கூடு திருவிழா நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 850ஆம் ஆண்டு சந்தனக்கூட்டிற்கான மவுலிது எனும் புகழ்மாலை கடந்த மே 9 தொடங்கி நாள்தோறும் இரவு 10 மணி வரை நடந்து வருகிறது. மே 18 தேதி மாலை 5 மணியளவில் அடிமரம் ஏற்றப்பட்டது. நேற்று முன்தினம் 5 மணியளவில் ஏர்வாடி முஜாவிர் நல்ல இப்ராஹிம் சந்தனக்கூடு தைக்காவில் இருந்து மேளதாளங்கள் வான வேடிக்கை முழங்க தர்கா வரை ஊர்வலமாக வந்தனர். 20 குதிரைகள் ஒட்டகம் முன்னே செல்ல ரத ஊர்வலம் தர்காவை 3 முறை சுற்றி வலம் வந்தது. மாலை 6:30 மணியளவில் யானை மீது கொண்டுவரப்பட்ட கொடியினை தர்கா அக்தார் நிர்வாகத்தினர் கொடியேற்றம் செய்தனர். மதநல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழும் இவ்விழாவில் அனைத்து சமுதாய மக்களும் திரளாக பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை தர்கா அக்தார் பொதுமகா சபையினர் செய்திருந்தனர். நியூஸ் கலாம் செய்திகளுக்காக ஏர்வாடியில் இருந்து மாவட்ட செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.